உங்கள் வாழ்க்கையில் எல்லாம் கிடைக்கலாம். பணம், பெயர், புகழ். ஆனால் மகிழ்ச்சி மட்டும் யாராலையும் வாங்க முடியாது. ஆனால் மகிழ்ச்சிக்கான வழியை ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பே பகவத்கீதை நமக்கு சொல்லி இருக்கிறது. இந்த வீடியோவை கடைசி வரை பாருங்க. உங்களுக்குள் நிச்சயம் மாற்றம் நிகழும். இப்போது பகவத்கீதை சொல்லும் 8 ஆனந்த ரகசியங்களை பார்ப்போம். முதலாவது, பலனை எதிர்பார்க்காமல் செயலை செய். நாம் வாழ்க்கையில் நம்ம கடமையை செய்யறதுதான் முக்கியம். பலனுக்காக அலட்டிக் கொண்டிருந்தால் மனம் குழப்பமாயிருக்கும். செயல்தான் நம்மை உயர்த்தும், பலன் அல்ல. ஒரு சிறுவன் தினமும் மரம் நடுவான். நண்பர்கள் சிரித்தார்கள். ஆண்டுகள் கழித்து அதே மரம் பழம் கொடுத்து நிழல் தந்தது. அவன் சிரித்தான், நான் பலனுக்காக நடல, அன்புக்காக நட்டன். இரண்டாவது, மனதை அடக்கினால் வாழ்க்கை அழகாகும். நம்ம வாழ்க்கையை வெளி சூழல் தீர்மானிக்காது, நம்ம மனம்தான் தீர்மானிக்கும். மன ஆசைகளை சீராக்கினால் அமைதி கிடைக்கும். ஒரு இளைஞன் எப்போதும் கோபத்தால் நண்பர்களை இழந்தான். ஒரு நாள் தியானம் கற்றுக்கொண்டான். மீண்டும் அதே சூழல் வந்தது. ஆனால் இம்முறை அமைதியாக இருந்தான். அவன் நினைத்தான், நான் உலகத்தை மாற்ற முடியாது, ஆனால் என் மனதை மாற்றலாம். மூன்றாவது, உண்மையான மகிழ்ச்சி உனக்குள்ளேதான். வெளி உலகம் தற்காலிகம். பணம், புகழ் இவையெல்லாம் நிழல்கள் போல வரும் போகும். அமைதி உன் உள்ளேதான் இருக்கிறது. அவை வெளியே தேடினால் கிடைக்காது. ஒரு அரசன் மகிழ்ச்சியை தேடிக்கொண்டே இருந்தான். யோகி சொன்னார், உன் மனதில் பாரு. அவன் கண்களை மூடினான். சிரித்தான். அமைதி அவனுள் இருந்தது. நான்காவது, எதிர்பார்ப்புகள் குறைந்தால் துயரம் குறையும். நாம் எதையும் எதிர்பார்க்காமல் செய்யும் போது மனம் லேசாக இருக்கும். மனம் ஆனந்த நிலைக்கு செல்வதை உங்களால் உணர முடியும். ஒரு தாய் தன் மகன் பரிசு தருவான்னு எதிர்பார்த்தாள். அவன் மறந்தான். ஆனால் அவள் நினைத்தாள், அவனோட சிரிப்பே எனக்கு பரிசு. அந்த நாள் முதல் அவள் மகிழ்ச்சியாக வாழ்ந்தாள். சாத்தியமான குறைந்தபட்ச எதிர்பார்ப்பு வைத்து திருப்தி அடையுங்கள். ஐந்தாவது, தன் கடமையை தெய்வமாக நினை. நம்ம வாழ்க்கையிலே ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கடமை இருக்கு. அது எது இருந்தாலும், அதாவது ஒரு ஆசிரியர் கற்பிப்பது, ஒரு தாய்ப்பிள்ளை வளர்ப்பது, ஒரு காவலர் மக்களை பாதுகாப்பது, கடமையை சாதாரண வேலையா நினைக்காம தெய்வ வழிபாடு மாதிரி நினைச்சா அந்த செயல் தானாகவே பிரார்த்தனையாகிடும். தெய்வத்தை பிரார்த்தனை செய்யறதுக்காக ஆலயத்துக்கு போக தேவையில்லை. நீ உன் கடமையை நேர்மையாக செய்யற நேரமே பிரார்த்தனையாக கருதப்படும். ஒரு மருத்துவர் தன் குழந்தை நோயாளியாக இருந்தாலும் ஹாஸ்பிட்டல் நோயாளிகளை விட்டு போகவில்லை. அவன் சொன்னான், என் கடமைதான் என் தெய்வம் என்று. ஆறாவது, உலகில் அனைத்தும் தற்காலிகம். உண்மையானது எப்போதும் மாறாது. மாறுவது உண்மை அல்ல. வாழ்க்கையில் நடக்கும் சம்பவங்கள் எல்லாம் தற்காலிகம். நிரந்தரம் என்றால் நமக்குள் உள்ள அமைதி, நம்பிக்கை, அன்பு.
நீங்கள் இதன் மூலம் உணர்ந்து கொள்ள வேண்டியது, உன் வாழ்க்கையில இப்போ ஏதாவது துன்பம் இருக்கு என நினைத்தாலும் அது நிலைக்காது. இது ஒரு அலை மாதிரி வந்து போயிடும். ஆனால் நீ உறுதியாக நிற்கணும். ஏனெனில் நீதான் அந்த கடல். நம் வாழ்க்கையில் எந்த நிலையிலும் மனம் அமைதியாக இருந்தால் நம்மை எதுவும் அசைக்க முடியாது. ஏனெனில் உலகம் தற்காலிகம், ஆனால் நம்முள் இருக்கும் ஆன்மா நிரந்தரம். ஏழாவது கிருஷ்ணர் சொல்லுகிறார், அன்பும் சமநிலையும் தான் ஆனந்தத்தின் ரகசியம் என்று. அனைவரையும் ஒரே பார்வையில் காண்பவன் தான் அமைதியாக இருப்பான். ஏன் தெரியுமா? அன்பும் சமநிலையும் சேர்ந்தால்தான் ஆனந்தம் பிறக்கும். அதாவது அன்பு என்பதுதான் உயிரின் இயல்பு. ஆனா பலர் அன்பை நிபந்தனைக்குள் வைக்கிறார்கள். அவன் நல்லா நடந்தாதான் அன்பு, இல்லைன்னா வெறுப்பு. அது உண்மையான அன்பு இல்ல. உண்மையான அன்பு சமநிலையோட இருக்கணும். எந்த சூழ்நிலையிலும் மனம் தளராம இருக்கணும். அப்போதான் மனம் அமைதியாகும். ஒரு சிறுவன் தெருவிலோடும் நாய்க்கு தண்ணீர் ஊற்றினான். அதை பார்த்த ஒரு மூதாட்டி சொன்னாள், அவன் விலங்குகளுக்கே அன்பு காட்டுறான், அவன் மனசு தெய்வமா இருக்கு. அந்த சிறுவன் ஒன்னும் சொல்லல. அவன் சிரித்தான். அவனுக்கு தெரியும், அன்பு கொடுப்பவன் தான் உண்மையில ஆனந்தமா இருப்பான். எட்டாவது ரகசியம், உன் செயலை கடவுளுக்காக செய், பலனை பற்றி சிந்திக்காதே. அதாவது நாம் எதை செய்கிறோமோ அதில் தெய்வீக உணர்வு இருந்தால் அது சாதாரண வேலையாக எண்ணாமல் அது ஒரு வழிபாடாக எடுத்துக்கொள்ளப்படும். நாம் வேலை செய்கிறோம், படிக்கிறோம், குடும்பத்தை கவனிக்கிறோம். அனைத்தும் கடவுளுக்கான அர்ப்பணிப்பு என்ற உணர்வோடு செய்தால் மனதில் எப்பொழுதும் அமைதி இருக்கும். எனில் கடவுளுக்காக செய்யும் செயலில் பயம் இருக்காது, அகங்காரம் இருக்காது, ஏமாற்றமும் இருக்காது. உன் கடமையை கடவுள் வழியில் செய் என்றால் அதற்கு அர்த்தம், ஒவ்வொரு செயலும் ஒரு அர்ப்பணிப்பு உணர்வோடு சிறப்பா செய், மனதோட செய், அன்போட செய்வதாகும். அப்போ தோல்வி வந்தாலும் வருத்தம் இருக்காது, வெற்றி வந்தாலும் அகங்காரம் இருக்காது. ஏனெனில் நீ கடவுளுக்காக செய்கிறாய். வாழ்க்கையில் மகிழ்ச்சி தன்னால் வரும். இதிலிருந்து பகவத்கீதை நமக்கு சொல்லுவது என்னவென்றால், மகிழ்ச்சி வெளியில் இல்லை, நம்முள்தான் இருக்கிறது. கடமையை செய், மனதை அமைதியாக வை, ஆசையை குறை, அப்போது ஆனந்தம் தானாக உன்னை தேடி வரும். இந்த 8 இரகசியங்களை தினமும் பின்பற்றுங்கள். உங்கள் வாழ்வில், உங்கள் குடும்பத்தில் ஆனந்தம், மகிழ்ச்சி என அனைத்தும் கிடைக்கும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க சப்போர்ட் தான் எனக்கு சக்தி. அடுத்த வீடியோவில் இன்னும் ஒரு உண்மை மாற்றத்தோட சந்திப்போம்.